உங்கள் எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். நான் உங்கள் ஜெனிஃபர். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுஜி. ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். I'm Aishu.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. நான் தான் கார்த்திக்.
எல்லாரும் எங்களை மன்னிக்கவும். ஆமாம், எல்லாரும் எங்களை மன்னியுங்கள். சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக சிறிது நாட்களாக நாங்கள் எந்த வீடியோவும் சரிவர அப்லோட் செய்யவில்லை. அதற்காக எங்கள் அனைவரையும் நீங்கள் மன்னியுங்கள். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. எங்களின் கதைகளில் ஏதாவது சிறிய மாற்றம் வேண்டும் என்றால் தங்களுக்கு பிடித்தவாறு ஏற்ப நாங்கள் மாற்றியமைப்போம். தங்களின் கருத்துக்களை தயவு செய்து கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.
Thank you so much.
Bye மச்சான் மச்சினீஸ்.
ஏய் எந்திரி. ஏண்டி, என்ன தைரியம் இருந்தா என்னைய வாடி போடின்னு கூப்பிடுவேன்? இன்னும் உனக்கு திமுறா? எங்கடி வயித்துல இருந்த புள்ளைய காணா? ஓ, கலைஞ்சிருச்சா? கலையட்டும். அதுக்கு தாண்டி இவ்வளவு நாள் போராடிட்டு இருந்தேன். இங்க பாரு, என் பொறுமை எல்லாமே என் குழந்தைக்கோசரம் தான் இருந்துச்சு. அதுக்காக தான் உன்னைய நான் அனுசரிச்சு போய்கிட்டு இருந்தேன். இனிமே உன்னை அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. உன்னைய நான் இப்ப கொல்லாம விட மாட்டேன். வாடி, உன்னை கொல்றேன். நீ என்னன்னு பார்க்கலாம், வாடி. ஏண்டி அனாதை நாயை, ரோட்ல சோத்துக்கு பிச்சை எடுத்து அலைஞ்சவளே, உன்னைய மாவே இங்க கூட்டிட்டு வந்து தராந்தரம் தெரியாம நடுவுட்ல விட்டுட்டா நீ என்னது என்னைய கொல்ல போறியா? வாடி, யாரு யார கொல்றான்னு பார்க்கலாம். சாவுடி சாவு சாவுடி சாவு. நீ என்ன மாமியார் அடி? எதுக்கு மருமகளை கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க? ஏண்டி சாவுடி. ஏய் விட்ரி விட்ரி என்ன? ஐயோ, கழுத்தை நெரிக்காதடி, விட்ரி. நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், இனிமே விட்டுரு. ஏய் ஏய் ஏய், கூர்க்கட்ட குப்பி, என்னடி தூக்கத்துல உளர்ற? பகல் டைம்ல தூங்குறா பாரு, நல்லா விரைச்சிக்கிட்டு செத்து போன விளாட்டம். ஏய் எந்திரடி. ஏய் இங்க பாருடி, மாமியார்னு பயம் இல்லாம என்னை கழுத்துல கையை வச்சு இப்ப நீ எரிச்சிட்டு இருக்கிற. இங்க பாரு, அவளை தாண்டி உனக்கு மரியாதை. இவன் உரியா என் புருஷன் சொல்லிட்டான். ஐயோ, ஏதோ கனவு கண்டுட்டு உளறாளே. அத்தை விடிஞ்சிருச்சா? ஐயோ, தூங்கி விட்டேன். ஏய் கூறு கட்டவள, போடி, போய் வாச தெளிச்சு கோலம் போடு போ. அவ அலையிறா, தூக்கத்தை பாரு. ஐயோ, இம்புட்டு நேரம் கனவா வந்துச்சு. நெசத்துல மட்டும் நடந்துருச்சுன்னு நானே தூக்கு போட்டு தூங்கிடுவேன். இவ கையில நம்ம அடி வாங்குறா. சீ சீ சீ. என்னடி, என்ன கனவு? கனவு என்னன்னு சொல்லுடி. ஏத்தா, உன் வயசுக்கு நீ கனவு என்னன்னு கேட்டாலேரியா? போ, அதெல்லாம் ஓட்ட சொன்னா நீ என்னைய ரொம்ப தொக்க நினைப்ப. போ, வேலையை பாரு, போ, எனக்கு வேலை இருக்கு.
தண்ணி என்ன ஜில்லுன்னு இருக்கு.
ஏய் ஹைடி, ரோட்ல நின்னு குளிக்கிறாரு பாருங்க.
ஐயோ.
ஹலோ, நில்லுங்க. ஏய் ஓடாதீங்க, நில்லுங்க. ஏய் சும்மா இருக்க மாட்டியாடி? ஏன்டி, அவர் யார் தெரியுமா? நான் கட்டிக்க போறவரு. சும்மா கம்முனு இரு. ஐயோ, என்ன சொல்ற? இவர்தான் உன் ஆளா? ஐயோ சாரிடி, தெரியாம கலாச்சிட்டேன். ஆமா ஆமா, இவர் யாருன்னு உனக்கு தெரியாது. நாளைக்கு நீ கூட இங்க நின்னு தான் குளிக்க போற. இதுக்கே இப்படி சாக்கனா எப்படி? கலாய்க்கிறவன் கலாய்க்கு வா. ஏய் நோ நோ, நான் ரோட்ல நின்னு குளிக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் நான் குளிக்கவே மாட்டேன், தெரியுமா? தெரியும்டி, நீ குளிக்க மாட்டேன்னு. நான் கூட இங்க நின்னு தான் குளிப்பேன், நீ கூட தான் இங்க நின்னு குளிக்க போற. வாடி கம்முனு. ஏய் சும்மா சும்மா சொன்னேன். ஏய் ஏன்டி நீ வேற யார கலாய்ச்சா? ஒரு பாரு ஓடி போயிட்டாரு பக்கெட் வச்சுக்கிட்டு. போடி.
அண்ணா, எங்க ஆளை காணோம்? இங்க தானே குளிச்சுக்கிட்டு இருந்தாரு, ஆளை காணோமே. நான் லேட் ஆகுது, சீக்கிரம் வாங்கண்ணா. என்ன நான் இன்னும் குளிக்கவே இல்லை, தண்ணி அப்படியே இருக்கு. என்ன பண்றீங்க? சீக்கிரம் வாங்கண்ணா. நான் வந்துட்டேன், நீ போ, பண்ணி போய் கிளம்பு, வந்துட்டேன். நான் ரெடிண்ணா, நீங்க வாங்க குளிச்சுட்டு.
ஏய் ஐடி, எப்ப வருவாரு ராபர்ட்? எனக்கு அவரை பார்க்கணும் போல இருக்கு. பேசாம வா, அவரு வருவாரு. அவருக்கு அவரே நீ வந்திருக்கிற, நானும் ஒரு வேலையா தான் வந்திருக்கேன். உனக்கு தெரியாத ஒரு உண்மையை நானும் சொல்ல போறேன், இப்ப கேளு. ஏய் ஹைடி, என்ன விஷயம்னு சொல்லுடி, இல்லைன்னா எனக்கு தலை வெட்டிச்சிருவான். கர்த்தரே, இன்னைக்கு ராபர்ட் வந்த உடனே நான் அவர் மேல வச்சிருக்க லவ் சொல்ல போறேன். கர்த்தரே, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். ஓ ஆமீன். கர்த்தரே, எனக்கு சின்ன வயசுல இருந்து யாருமே இல்ல, நான் இங்க தான் வளர்ந்தேன். நான் உன்னோட பிள்ளை, உன் பிள்ளைக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும், ஆசீர்வாதம் செஞ்சுட்டீங்க, ரொம்ப நன்றி. ரோட்டனு, எல்லாமே நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டீல, எந்திரி. ஏய் ஹைடி, நானே எப்போதுமே இப்பெல்லாம் பெரிய ஆள் ஆனதுல இருந்து சர்ச் பக்கமே வர்றதில்ல தெரியுமா? இங்க என்னைய கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிடி. சாரிடி ஹைடி, உன்னை நிறைய தடவை நான் திட்டி இருப்பேன். சாரி. சரி இப்படி உட்காரு, ராபர்ட் வர வரைக்கும் உட்காரலாம், அப்புறமேட்டு சேர்ந்து உள்ள போலாம். என்ன ஐயே ரோட்டனே, இப்ப என்னத்துக்கு நீ இந்த அழுவு அழுவுற? அழுவாத, எனக்கு மட்டும் யார் இருக்கிறா? எல்லாமே நம்ம அப்பா தான். நம்ம அப்பா பாத்துக்குவாரு. கண்ணத்தோட. ஹைடி, அது என்னவோ தெரியல, நான் ராபர்ட்டை பார்த்ததுல இருந்தே நான் அழுகுறேன், திங்க் பண்றேன், பொய் பேச மாட்டேங்கிறேன். எனக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்குது ஹைடி, ஒரு மாதிரி கஷ்டமாவும் இருக்கு. நான் இதுல இருந்து வெளியில வரணும். அவன் டாக்டருக்கு கஷ்டப்பட்டு அவங்க அண்ணன் யாரோ படிக்க வைக்கிறாரா, அது தெரிஞ்சோன்னே நானே விலகலாம்னு நினைக்கிறேன். ஆனா என்னால விலக முடியல ஹைடி. இப்ப கூட எனக்கு பயமா இருக்கு, ராபர்ட் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம நான் அவன் மேல ரொம்ப அன்பு வச்சுட்டேன். அதுல இருந்து என்னால விடுபடவே முடியல. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு ஹைடி. இங்க பாருடி, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த படிப்பு அது இதெல்லாம் முக்கியம் இல்ல. உன் மனசுல இருக்கிற மாதிரி ராபர்ட் தம்பி மனசுலயும் காதல் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லதா போச்சு. நீ ஃபர்ஸ்ட் உன் மனசுல இருக்கிறத சொல்லு, அப்புறம் தான் எல்லா உண்மையும் வெளியில வரும். அவருக்கு பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம், சரியா? மனசுக்குள்ளாரையே பூட்டி வச்சிருக்காத ஃபர்ஸ்ட். ஐயோ ஹைடி, எனக்கு சொல்றதுக்கு ரொம்ப பயமா இருக்கு, மனசுக்குள்ளாரையே இருக்கு. ஒருவேளை அவர் வேணாம்னு சொல்லிட்டாருன்னா என்னால தாங்கவே முடியாதுடி. ஏ ரோட்டனே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ராபர்ட்டோட அண்ணன் இருக்கார்ல, வர வழியில குளிச்சிட்டு இருந்தாரு, அதுதான் ராபர்ட்டோட வீடு தெரியுமா? ராபர்ட் அண்ணனை தான் நானும் காதலிக்கிறேன். நான் சொன்னா உனக்கு எல்லாமே கல்யாணம் நடக்கும் நல்லபடியா, தெரியுமா? ஏய் ஹைடி, என்னடி சொல்ற? நிஜமாவா? ஆமா, நீ உட்காரு. உண்மையாலும் தான் ராபர்ட்டோட அண்ணனை தான் நானும் காதலிக்கிறேன். அவர் பேரு சிலுவை. வர வழியில குளிச்சிட்டு கூட இருந்தார்ல, அதுதாண்டி அவங்க வீடு. நீ என்னமோ கலாச்ச, நான் கூட அப்ப சொன்னேன்ல, நம்மளும் நாளைக்கு கல்யாணம் ஆனா அங்கதான் குளிக்கணும். ஐயோ எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஐயோ சொல்லி இருந்தா நான் அங்கேயே பார்த்துட்டு வந்திருப்பேன் ராபர்ட்டை. ஏய் ஏன்டி நீ வேற அவசரப்பட்டுட்டு இருக்க? வருவார் இரு கம்முனு.
ஏய்யா, பொம்பளைங்க நாங்க கூட குளிச்சுட்டு வந்துட்டோம். நீ குளிக்கிறதுக்கு கிளம்புறதுக்கு இவ்ளோ நேரமா? ஏய்யா.
அண்ணா, யார் இவங்க இவ்வளோ உரிமையா பேசுறாங்க? தம்பி, அது ஒன்றும் இல்லடா. நீ வா, நம்ம உள்ள போலாம்.
என்ன கொழுந்தனாரே, உங்க அண்ணன் கூச்சப்படுறாரா? நானே உண்மையை சொல்லட்டுமா? நான் தான் உனக்கு அண்ணியா வரப்போறவ கொழுந்தனாரே.
நான் நிஜமாவா? தம்பி, அப்படிலாம் ஒன்றும் இல்லப்பா.
ஐயோ, நேத்து நான் என்னையா சொன்னேன்? என்ன பிடிச்சிருந்தா மட்டும் சர்ச்சுக்கு வான்னு சொன்னேன்ல, அப்புறம் என்னையா தடவி தடவி பேசிட்டு இருக்க?
ஓ அண்ணா, நைட்டு நீங்க வந்து சர்ச்சுக்கு போகணும், மனசு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க. அண்ணி சொன்னனால தான் வந்தீங்களா? உங்க பேரு எனக்கு தெரியல. அண்ணி அப்படிங்கிறவங்க அம்மாவுக்கு சமம்னு சொல்லுவாங்க. நான் பிறந்ததுல இருந்தே அம்மா முகத்தை பார்த்ததே இல்லை. நான் உங்களை அண்ணின்னு கூப்பிடலாமா?
என்ன குழந்தைனாரே இப்படி கேட்குறீங்க? நீங்க தாராளமா நீங்க அப்படி கூப்பிடலாம். எனக்கு நீங்க தான் முத குழந்தை மாதிரி. குழந்தைனார் அப்படிங்கிறவங்க குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? என்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்காதீங்க. உங்க அண்ணன்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேளுங்க. உங்க அண்ணன் தான் மாட்டேன் முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அண்ணா, எனக்கு அண்ணி ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. தயவு செஞ்சு அண்ணி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கங்கண்ணா. அண்ணி நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம வீடு ரொம்ப பிரகாசமாக இருக்கும் அண்ணா. ப்ளீஸ் அண்ணா, எனக்காக பண்ணிக்கோங்கண்ணா. நீங்கள் சொல்லுவீங்களா அடிக்கடி எனக்கு கல்யாணம் பண்ணணும்? இல்லைண்ணா, நீங்கள் கல்யாணம் பண்ணால் தான் நான் கல்யாணத்துக்கே ஒத்துக்குவேன். அண்ணா, அண்ணிக்கிட்ட போய் பேசுங்கண்ணா, போங்கண்ணா.
என்னையா, உனக்கு எந்த விருப்பமும் இல்லையா? சொல்லியா? விருப்பம் இல்லைன்னா சொல்லியா, நான் இப்படியே போயிடுறேன்.
இல்லை ஏங்க ஹைடி, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எங்கள் தம்பி சொன்னால் எனக்கு எல்லாமே ஓகே தான்.
என்னையா நீ உன் தம்பி சொல்றதுக்காக தான் அப்ப என்னை கட்டிக்கிறேங்கிறியா? அப்போ உனக்கு என்ன பிடிக்கலையா? போயா, நான் போறேன்.
அண்ணி, அண்ணி வேணாம்னு சொன்னாலும் எங்கள் வீட்டுக்கு மருமகளா நீங்கள் மட்டும்தான் வரணும். எனக்கு அண்ணியா நீங்கள் வரணும், சரிங்களா? அண்ணி இனிமேல் வேணாம்னு சொல்ல மாட்டாரு.
ஆஹா, சரி, அப்படியே இருக்கட்டும். சிலுவை, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுயா?
அண்ணி, அண்ணனை பேர் சொல்லி கூப்பிடுறீங்க பார்த்தீங்களா?
அடக்கடவுளே, சரி. ஏங்க இங்க நிக்கிறாளே இவ பேரு தாங்க ரோட்டனு. இவ தாங்க உங்க தம்பிய காதலிக்கிறா.
தம்பி, நீ அந்த பொண்ணை லவ் பண்றியாப்பா?
ஏங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டோம், நீ இங்கிட்டு வா சரியா? அவங்க இன்னும் லவ்வ சொல்லிக்கிட்டதே கிடையாது. போய் அங்கிட்டு.
ரோட்டன், நீ என்ன லவ் பண்றியா?
இல்ல, நான் உங்களை லவ் பண்ணல. ஆனா எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க டாக்டருக்கு படிக்கிறீங்கன்னு சொன்னோனே நான் உங்களை விட்டு விலகணும்னு நினைச்சிட்டேன். ஆனா என் மனசு அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஓ, I am sorry. நான் இப்பவே இங்க இருந்து போயிடுறேன். சாரி. நீங்க என்ன பிடிக்கலன்னு சொல்றதை என் காதால என்னால கேட்க முடியாது. சாரி.
ஏய் நில்லுடி.
ஐயோ, என்னது டியா?
ஆமாண்டி நில்லுடி.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா நிஜமாவே சொல்லுங்க. நான் படிக்கவே இல்லை தெரியுமா? எனக்கு எங்க அம்மா அப்பா இல்ல, அன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அதனால நான் ஸ்கூலே போகல.
அப்புறம்?
நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப பொய் பேசுவேன் தெரியுமா? யாரையுமே மதிக்க மாட்டேன். திமிர் பண்ணிக்கிட்டே ஊர்ல தெரியவேனா, அதனாலயே யாரும் என்கிட்ட சரியா பேசக்கூட மாட்டாங்க.
அப்புறம்?
அப்புறம் ஒண்ணுமே இல்ல. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம், சரி அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எந்த மாதிரி எந்த புத்தியும் இல்ல.
ரொம்ப சந்தோஷம். நீ பாத்தில, அவர் தான் எங்க அண்ணா. என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வயல்ல வேலை செஞ்சு என்னை படிக்க வச்சிருக்காரு. எங்க அண்ணனை நீ நல்லா பாத்துக்குவியா?
என்னங்க நீங்க, உங்களை பாத்துக்கிறது தான் என் வேலை. உங்க அண்ணாவை பாத்துக்கிறது எங்க அக்கா இப்ப வந்தாங்களா ஹைடி, அவங்க நல்லா பாத்துக்குவாங்க.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
எங்கள் வீட்டில் பொம்பளை ஆளுங்க இல்லாத வீடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். எங்கள் அண்ணனுக்கு சரியாக சமைக்க வராது, ஆனாலும் என்னை பார்த்துக்கிட்டாரு. எங்கள் அண்ணனுக்கு எங்கேயாவது போய் பொண்ணு கேட்டால் பொம்பளையே இல்லாத வீடு, அதுவும் இல்லாமல் ஒரு பையன் வேற இருக்கான், என் பொண்ணை என்ன ஆக்கி கொட்ட அனுப்பணுமா அப்படின்ட்டு நிறைய பேர் பொண்ணே தரமாட்டாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ கர்த்தரே அனுப்பிச்ச மாதிரி இருக்குது. ஹைடி அண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்கள.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நான் ஹைடியா இதுக்கு முன்னாடி ரொம்ப திட்டுவேன், வாடி போடின்னு சொல்லுவேன், அப்புறம் மரியாதை இல்லாம பேசுவேன். அவளுக்கு நான் நிறைய கெட்டது பண்ணிருக்கேன். ஆனா இன்னைக்கு உங்ககிட்ட வந்து பேச வச்சது கூட ஹைடி தான் தெரியுமா? ஹைடி என்னை விட ஒரு வருஷம் பெரியவ, ஆனாலும் நான் அவளை அக்கான்னு கூப்பிட்டதே இல்லை. ஆனா இனிமே ஹைடிக்கு நான் நன்றி விசுவாசத்தோட இருப்பேன்.
அதெல்லாம் அண்ணி எதுவும் நினச்சிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணி பேசுகிறத வச்சே தெரியுது ரொம்ப பண்பானவங்க, அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குவாங்க எல்லாத்துலேயும். நீயும் அதே மாதிரி தான் இருக்கணும், எல்லாரையும் அனுசரணை பண்ணி போகணும். நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலுமே நீ சாதாரணமாக தான் இருக்கணும், புரியுதா? நாளைக்கு நான் டாக்டர் ஆனாலும் நான் டாக்டர் பொண்டாட்டி இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்லாம் சொல்லக்கூடாது. என்றைக்குமே இயல்பான வாழ்க்கை வரணும். அதனால தான் நீ வந்து படிக்கலைன்னு சொன்னால் கூட நான் அதை பொருட்படுத்தாமல் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரியா? அதெல்லாம் விட உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்குவேன். சரிங்க, உட்கார்ந்து பேசலாமா?
ம், உட்காரு உட்காரு.
ஹலோ ராபர்ட், நான் கையை விட்டு ரொம்ப நேரம் ஆகுது, நீங்க உட்காருங்க. எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, ரொம்ப கூச்சமா இருக்கு.
சரி ரோட்டன், நீ எந்த கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்க?
நான் +2 முடிச்சிருக்கேங்க. எங்க அம்மா அப்பா இல்லதான், ஆனாலும் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல 12வது வரைக்கும் முடிச்சிருக்கேன். பாஸ் கூட பண்ணிட்டேன். ஆனா காலேஜ் சேர்றதுக்கு வசதி இல்லைல்ல, அதனால நான் வீட்டோட இருந்துட்டேன்.
ஏய், அன்னைக்கு நீ 8ஆம் கிளாஸ் ஃபெயிலுன்னு என்கிட்ட சொன்ன.
ஐயோ, அது வந்து நீங்க எப்படி பார்த்தாலும் டாக்டர் என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க, உங்களுக்கும் எனக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுன்ட்டு தான் நான் அப்படி சொன்னேன் தெரியுமா?
சரி, நான் உன்னை காலேஜ் படிக்க வைக்கிறேன், உனக்கு படிக்க விருப்பம் இருக்கா?
ஐயோ, என்ன சொல்றீங்க, நிஜமாவா?
ம், அண்ணனுக்கும் அன்னைக்கும் கல்யாணம் ஆகட்டும், சரியா? அதுக்கப்புறம் நல்ல காலேஜாக பார்த்து உன்னை ஜாயின் பண்ணி விட்றேன், நீ படி, அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேவா?
இல்ல போங்க, ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் படிக்கலாங்க. என்னங்க நீங்க, நான் இனிமேலும் வீட்டுல இருக்க மாட்டேன், நான் உங்க வீட்டுக்கு கூட்டி வந்துருவேன்.
ம், சரி, அண்ணா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், ஓகேவா? உனக்கு உன்னோட விருப்பம் என்னமோ அதுபடியே நான் நடந்துக்கிறேன்.
நான் ரொம்ப லக்கிங்க, நான் ரொம்ப லக்கி. I am very happy தெரியுமா? இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ரோட்டன், படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். படிப்பு தான் நம்ம யார் அப்படின்றத காட்டும், புரியுதா?
என்னங்க நீங்க எனக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, நீங்க சொல்றதை நான் கேட்க மாட்டேனா? நான் படிக்கிறேங்க, உங்க சந்தோஷம் எதுவோ அதை நான் பண்றேன். ஏசப்பா, எங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். என் குழந்தைனார் டாக்டர் ஆகணும். குழந்தைனாருக்கும் ரோட்டனுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைங்க கர்த்தரே.
ஹைடி மாதிரி ஒரு பொண்ணை என் லைஃப்பில் காட்டினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கர்த்தரே. இதே மாதிரி என் தம்பிக்கும் நல்ல பொண்ணை கொடுத்துருக்கீங்க. நல்லபடியாக அவன் வாழ்க்கை அமையணும், அவன் கிளினிக் வைக்கணும், அவன் பெரிய டாக்டர் ஆகணும்.
என்னையா இப்பவே கையை கொடுக்கணுமா? வயசாச்சா, எந்திரியா.
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி வாங்க போகலாம்.
என்னையா நீ? நான் தான் உன் பொண்டாட்டி ஆக்க போறல, சும்மா ஏங்க வாங்க போங்கன்ட்டு போயா, உரிமையா கூப்பிடியா.
சரிங்க.
அட போயா, நீ தேற மாட்ட. என்னடி ரெண்டு பேரும் பேசிட்டீங்களா? குழந்தை நிறைய பொண்ணு ஓகேவா? மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நல்லா இருமா, எந்திரிமா எந்திரிமா, என் காலெல்லாம் விழாதம்மா, எந்திரிமா.
இல்ல, தம்பிக்காகவே இந்த உலகத்துல வாழ்ற நீங்க தான் கடவுள், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, எழுந்திரிமா.
ராபர்ட் இப்ப ஓகேவா?
அது ஓகே.
அடியே இந்தாடி, இங்கே பாருடி, என் கால எந்த இவ்வளவுல? ஐயோ.
ஏய் பார்த்து நில்லு. பாத்துமா.
ஏக்கா, நான் தாலி கட்டிட்டு நானும் ராபர்ட்டும் சேர்த்து உங்க கால்ல விழுறேன்க்கா. சரி சரி, சும்மா சொன்னேன். சரி வீட்டுக்கு போலாமா எல்லாரும்? வாங்க போலாம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
<laughs>